படுத்த சிறுக்கி அவளுக்கு எவ்வளவு கொண்டியா இருந்துச்சுன்னா நாக்கு மேல பள்ளப்பட்டு என்னைய பத்தி பேசுவா. இவ்வளவு நாள் அவளுகளை சும்மா விட்டது நான் பண்ண தப்புதான். நல்லவளா இருக்கணும் நல்லவளா இருக்கணும்னு நினைச்ச மாதிரி அது என் புத்திய நான் செருப்பால அடிச்சுக்கணும், செருப்பால அடிச்சுக்கணும். இந்த உலகத்துல நல்லவளா வாழவே கூடாது. நல்லவ மாதிரி நடிக்கிறவளுக்கு தான் எங்க காலமே. உம்மால முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்திட்டா அந்த மைனி. ஐயோ என்னால அசிங்க தாங்க முடியல. மைனி உனக்கு இருக்கு வேட்டு, உனக்கு இருக்கு. ஆனா உன்னை நான் சும்மா மட்டும் விட மாட்டேன். இனிமே தெரியும் இந்த தங்கம் யாருன்னு. இப்பமே போய் அண்ணன் பிள்ளைய கையோட என் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து ஊரை கூட்டி சடங்குல செய்யறதே இல்லையான்னு பாரு. ஏமா ஏமா அடியே அடியே, எதுக்கு ஆட்டடாக்க வர மாதிரி இப்படி கத்துற? ஏன் இங்கதான் இருக்க? என்னத்துக்கு இப்படி கத்தி சாவுற? எதுக்கு கத்துறேனோ? எனக்கு இருக்கிற கோபத்துக்கு கத்தி எடுத்து உன் மருமகளை குத்துனால குத்திடுவேன். அவ்வளவு கோபம் எனக்கு கொந்தளிச்சுக்கிட்டு வருது தெரியுமா? உன் மருமக என்னென்ன பண்றா தெரியுமா? உன் மருமக என்னென்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா தெரியுமா? எனக்கு அப்படியே நினைக்க நினைக்க எரியுது வயிறெல்லாம் பத்திக்கிட்டு. ஏன் ஏன் அவ என்ன பண்ணா உனக்கு எனக்கு வயிறு எரியுதே? எதுக்கு நீ இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு நிக்கிற சொல்லு? அவ வீட்டுக்கு உன்னை யார் போக சொன்னதே? நீ எதுக்கு அந்த பக்கம் போன? அந்த சீமை இல்லாத சிங்காரிதான் நம்மள அசிங்கப்படுத்துற சின்ன பிள்ளை ஆக்கணும்னே சொல்லிக்கிட்டு அப்படியே சுத்தி விட்டு நிக்கிறாள் சீலுக்கு மாதிரி. ஆமா, அவ வீட்டுக்கு நான் என்னத்துக்கு போறேன்? அவ தான் இங்க வந்தா நம்ம தெருவுக்கு. நம்ம தெருவுக்கா? ஏன் என்ன சிரிக்கிய பக்கம் வந்து அவ தெருவுல உள்ள சிரிக்கியா எதுக்கு அவளுக்கு விடுறாளவ? இல்ல இல்ல சரியில்லடி தாங்க சுத்தமா. அவகிட்ட பேசக்கூடாது அன்னைக்கே எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கோம். சொல்லி பாத்தியா தெருவுல வந்து பேசுற அளவுக்கு ஆயிட்டா பாத்தியா? அப்ப நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவளவ நமக்கு வேணும்னே இப்படி பண்ணிக்கிட்டு கிடக்குறாளுவ. அவ இந்த வீடு வேணா வாசம் வேணா நம்மள உதறி தள்ளிட்டு போனது என்ன? இல்ல அதுக்கு என் மவனை வேற இழுத்துக்கிட்டு போயிட்டா. போன பிறகு இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வேவு பார்க்க வரல. வேவு இருக்கட்டும் இருக்கட்டும், அவளை இப்படியே விடக்கூடாது நீ சொல்ற மாதிரி. அவ வேவும் பார்க்க வரல ஒண்ணும் பார்க்க வரல. பிள்ளைக்கு இன்னைக்கு அஞ்சா நாள் தண்ணி ஊத்துறாங்களா அத சொல்றதுக்கு வந்தா. என்னடி சொல்ற? அதை சொல்றதுக்கு வந்தாளா? எவ வீட்டுல சொல்ல வந்த அந்த சிறுக்கி எவ்வளவு என்னைய மீறி போயிடுவாள பாக்குறேன். இன்னைக்கு சாயங்காலம் இருக்கு இங்க இருக்கிறவ எல்லாருக்கும். என்னையும் உன்னையும் தாண்டி அவ வீட்டுக்கு எவ்வளவு போய் சடங்கு செஞ்சுட்டு வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன் நானு. எப்படி போகாம இருப்பாளுவ? நமக்கு ஆகலனா அவளுக்கு என்ன? அவளுக்கு நல்ல குழு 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 தானே இருக்கு. இப்பதான் எல்லாரும் நல்ல குழுவா சேர்ந்துக்கிட்டு கும்மி அடிக்கிறாளுவ. உம்மாள் வீட்டுக்கு போனவ காலையில உன் மருமகாரி அங்கே இருந்து வந்து உம்மால சடங்குக்கு கூப்பிட வந்திருக்கா. உன் மருமகாரி கூட அம்பட்டு பேச்சு பேசலாமா? அவ கூட வந்தா பாரு அந்த சின்ன கழுதை, அந்த வளர்ந்த மரம் சொல்லுதே வெக்க கட்ட சிரிக்கவல வாழ வாங்கி திங்கிறதுக்கு இன்னைக்கு சாயங்காலம் பிரியாணி போடுறாங்க, அவளுக்கு ஓசுல திங்கணும்னா வாங்கடி அக்கா வீட்டுக்குன்னு என்னைய கூப்பிடுறாமா. ஏன் அண்ணம்மா அவளுக்கு அவ போய் அத்தை முறை செய்ய போறலாம். இது எந்த உலகத்துல அடுக்குமா சொல்லு? எந்த உலகத்துல அடுக்கும்? செய்யறதுக்கு அவ யாரு? அவளுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லு? அவளுக்கு நீயே பத்து போட்ட அவ எதுக்குடி உன் அண்ணம்மா அவளுக்கு செய்யற? அவளுக்கு என்ன கிறுக்கு எதுவும் பிடிச்சு போயிருக்கா? இல்ல இல்ல, அவ மாமியார் கிட்ட தான் போய் சொல்லணும். என்ன நினைச்சுக்கிட்டு பண்றாளவ? வீட்டுல ரெண்டக உண்டாக பண்றாளவ என்ன? ஊடு ரெண்டு பட்டா குத்தாடிக்கு கொண்டாட்டன்ற கதை தான் இப்ப. இந்த நாம என்ன சண்டை போட்டுக்கிட்டு நிக்கிறது அவளுக்கு தான் ஒரே கொண்டாட்டமா இருக்கும்ல. கொண்டாட்டமா மைனிகாரியும் அவ்வளவு கூட சேர்ந்துக்கிட்டு ஆடுற அளவு நாளைக்கு எதுவும் கஷ்ட நஷ்டம்னா யாருக்கிட்ட போய் நிப்பாட்டு தெரியலையே. என்னைக்கா இருந்தாலும் மாமியா நாத்தனாரும் நம்ம காலில் தாண்டி வந்து விழுந்தாவணும். அப்ப பேசிக்கலாம் விடு. இப்ப நடக்கிறது நடக்கட்டும். நமக்குன்னு ஒரு நேரம் வரும்ல. காத்து எப்பவும் அவ பக்கமே அவ தூத்திக்கிட்டு இருக்கும். அப்ப பேசலாம் அப்ப பேசிக்கலாம்னு விட்டுட்டு போனதாலதான் இப்ப கல்லுக்கிட்ட சிரிக்கல நம்மள பத்தி பேசுதுவ. அதுக்கே உமால கிட்ட போறப்ப சொல்லிட்டு போற, மலே வயில பயிர் இருந்தா கொண்டு வா, அக்கா வீட்டுல போடுற பிரியாணி எடுத்துட்டு வந்து வராத சிரிக்க மட்டுத்துக்குலாம் வீட்டுல உட்காந்து கூடு அப்படின்னு சொல்றாமா. அவ வீட்டு சோத்து திங்கதான் நமக்கு அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறோமே. அன்னைக்கு நம்ம பிள்ளைய பார்க்க போனதே உன் மருமகாரி சோத்துக்கு போய் நம்ம நிக்கிறேன்னு ஊரு முழுக்க தண்டார போட்டு வச்சிருக்கான். இப்படி நாளும் உன் மருமக செஞ்சதை எதுக்கு பொறுத்துக்கிட்டு நான் இருந்தேன்? சரி, தங்க நல்லவளா இருக்கா, அவ நல்லவளாவே இருந்தா போற, அவ நல்லவளாவே இப்ப இருக்கட்டும்னு சொல்லி மக்கள் ஆசைப்பட்டதாலதான். ஆனாலும் இனிமேலும் தங்க நல்லவளா இருக்க மாட்டாமா, இருக்கவே மாட்டா. என்ன அசிங்கப்படுத்தின என் மைனிய நான் பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன். அந்த சிரிக்கு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் என்னென்ன பாடுபட்டேன். இது ஆயிரம் இருந்தாலும் அது உன் மைனிகாரடி, சிரிக்கி அப்படி இப்படின்னு பேசாத தங்கம் சொல்லிவிட்டேன். என்ன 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 உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்றியா? சப்போர்ட்டு ஆயிரம் இருந்தாலும் நீ உன் மருமகளுக்கு தானே வக்காலத்து வாங்குவ. நாளைக்கு நீ செத்தா அவ தானே பதினாறு நாள் உன் பாடையில உக்காந்து கிடப்ப. நான் என்ன வந்து சோத்த தின்னுட்டு போறவதானே? ஏம்மா உன்னை பத்தி தெரிஞ்சிருச்சுமா, எனக்கு தெரிஞ்சிடுச்சு. நீ யாரு என்ன எப்படின்னு எனக்கு இப்பதான் புரியுது. யாரு தங்கம் அப்படியெல்லாம் இல்லட்டி. நீ இப்ப எதுக்காக கண்ணை கசக்குற? சரி இப்ப நீ முடிவா என்னதான் செய்ய போற அதை சொல்லு. எம்மா நம்மளை விட்டுட்டு வா மருமகாரி ஊரை கொட்டி பிள்ளைக்கு சடங்கு வைக்க போறாளாம். அது நடக்க கூடாது, நடக்கவே கூடாது, நடக்க விட மாட்டேன். இப்பமே நாம போறோம், பிள்ளைய கூப்பிடுறோம், கூட்டு கொண்டு வந்து நம்ம வீட்டுல வைக்கிறோம். அவளுக்கு முன்னாடியே ஊரை கூட்டி சீரும் சிறப்புமா பங்கனை நாம நடத்துறோம். பிரியாணி என்ன போடுறது? பிரியாணி நம்ம கெடா விருந்தே வைக்கலாமா? பிள்ளை நம்ம கூப்பிட்டா வருவாள? எட்டி ஆத்தா பேச்ச கேட்டுக்கிட்டு இருப்பாளா இல்ல நம்ம பின்னாடி வருவாளா? அறிவு கட்டவள. வர்ற மாதிரி சொல்லிதான் கூப்பிடணும். வாழை கூப்பிட்டா உடனே வந்துருமே. பிள்ளைகளுக்கும் நம்ம மேல பாசம் இருக்கு, நாம இல்லைன்னு சொல்லி அதுவளும் கொஞ்சம் கவலையில தான் இருக்கும். எம்மா அதெல்லாம் பரவாயில்லம்மா, உன் மருமகாரி அதை விட பெரிய காரியம் என்ன பண்ண தெரியுமா? என்ன டீ பண்ண? சுந்தரி வீட்டுக்கு போறாளாம். சுந்தரி வீட்டுக்கு சுந்தரி தான்ப்பா போய் அங்க உட்காந்துக்கிட்டு சோறெல்லாம் ஆக்கி போடுறாளாம். யாரு அந்த சிலுக்கு சுந்தரி வீட்டுக்கா? அவ குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஜென்மத்து பகன்னு தெரிஞ்சா அவ அங்க போறாள. உன் அண்ணக்காரனுக்கு இதெல்லாம் தெரியுமா? அவன் எதையும் கேட்கலையே என்ன? அது எப்படி உன் மவன் தான் பொட்டி பாம்பாட்ட பொண்டாட்டி பிச்சை கேட்டுக்கிட்டு அப்படியே பதுக்குறாரு பம்முறாரு. பொண்டாட்டி என்ன சொன்னாலும் ஊ ஊன்னு மண்டையதான் ஆண்டுதே. என்ன பண்ண, நம்ம அண்ணன் அப்படி மாறி போனதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? நாம என்னமா பண்ண முடியும்? அதான் நம்ம மேல பாசமே எல்லாத்தையும் நம்மள விட்டு கிடச்சிட்டு போயிடுச்சு. இல்லைன்னா இங்கேயே இருந்திருக்காது. வாமா இப்ப வாமா, கையோட போய் நம்ம பிள்ளைய கூப்பிடலாம். அதுக்கு பிறகு நடக்கிறத அப்புறம் பாத்துக்கலாம். அடிய அடிய ஆக்க பொறுத்தவ ஆற பொறுக்க மாட்டாப்புல இருக்கு. இருடி, உன் அண்ணங்கார எப்படி சடங்கு நம்ம இல்லாம செய்யறாம்னு பாக்கணும்ல. முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு காரியத்தை எதுவும் கெடுத்து விடாத. இந்த பாரு, அவங்களுக்கு முன்னாடி நாம முந்திக்கிட்டா அப்புறம் நாலு பேர் நாமளதான் கேள்வி கேட்பாங்க. அதனால அதனால இப்ப என்ன சொல்ல வர? உன் மருமவ செய்யறதெல்லாம் பாத்துக்கிட்டு சாயங்காலம் சோறு கொடுத்து விட்டா குண்டா நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு திங்களான்னு பாக்குறியா? அவ வீட்டு சோறு எதுக்குடி நமக்கு? நான் ஊருக்கு வரவெல்லாம் கூப்பிட்டுருக்கால, நாம போகலனா நாட்டாமன ஊருக்கு நாலு பேர் இருக்கானுவல, அவனுல ஆத்தா எங்க அத்தா எங்கன்னு கேட்க மாட்டானுவ.
ஆமா அப்படியே கேட்டுட்டாலும் ஊருக்காரனுக்கு முன்னாடி போய் உக்காந்துருக்கிறது அந்த நாட்டாமக்காரனுவ தான். அவன் வாங்கி கொடுப்பான், குடிச்சிட்டு கூத்து அடிக்கலாம் கும்மி அடிக்கலாம்னு பார்த்துட்டு தான் வாரானவன். அவனும் எப்படி நியாயத்தை கேட்பானுவன்? நியாயம் நேர்மை தர்மம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம நியாயத்துப்படி நடக்கலாம். முறைப்படி நாம இல்லாம அங்க எதுவும் செய்யக்கூடாது. அதையும் மீறி உன் அண்ணங்காரன் செய்யட்டும், அதுக்கு பிறகு நாம பாத்துக்கலாமடி. நாம இல்லாம இன்னைக்கு சாயங்காலம் காரியம் நடக்கட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு. இப்பவே நாம எதுவும் காலை விட்டு குட்டியை குழப்பிக்கிட்டு நிக்க கூடாது. கூட இருக்கிறவளவ கூரை ஏத்தி விட்டுடுவாளுவ. ஒருத்தருந்து பாக்கலாமா எவ சீர் செய்யற என்னத்தை கிழிக்கிறானே. என்னவா போ, உன்கிட்ட ஒண்ணும் பேச முடியாது. நீ ஒரு ஆளுதான், எல்லாத்துக்கும் காரணம் நீ ஒரு ஆளுதான். எம்டி என்னட்டி பழைய தூக்கி ஏன் மேல போடுற? ஆமா, வாழை சுருட்டிக்கிட்டு கம்முன்னு இருந்தா இந்த நேர்மைக்கு வந்திருக்குமா நம்ம குடும்பம்?
ஏய் ஏ தங்கம், அடியே, ஐயோ இவ இவ என்ன இவ ஒரு நேரமும் வாய் மூடிக்கிட்டு இருக்க மாட்டாப்ல.
வாயா வாயா வாயா, உன்னதான் எதிர்பார்த்தேன். வா வா வா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வா போலாம், வா வா. நீ தான் சரிப்பட்டு வருவ. ஒடியா ஒடியா. மாப்பிள்ளை அவளை நம்பி எங்கேயும் போய் உத வாங்கிக்கிட்டு வராதீங்க, ஒழுங்கா வீட்ல இருக்க சொல்லிவிட்டேன்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் என்ன உங்களுக்கு இப்ப எங்கடி போற எங்க போற? அதை விட முக்கியமான வேலைடி. வெளியில வந்து பார்த்தா அப்படியே சாக்கு ஆயிடுவ சாக்கு.
ஆமா, சாக்கா வராங்க குப்பையா வராங்க. ஐயோ என்ன வெளியில ஆட்டம் ஆடுதே? என் மைண்டுக்காரி வந்து ஆட்டம் போடுறாளா என்ன?
ஆமா, மைனி மைனி மைனின்னு தூங்குற நேரம் முத கொண்டு மைனியை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருப்ப. உன் மைனியோட கதை இதோட முடிஞ்சிருச்சு.
ஆமா ஆமா, முடிஞ்சிட்டாலும்.
ஐயோ நானும் உன் கூட சேர்ந்து நின்னுக்கிட்டு பேசிட்டு இருக்கேன் பாரு. முடியா இங்க வாயேன், வந்து வாசல்ல வந்து பாரு என்ன ஆச்சுன்னு. ஆட்ட அப்படியே சாக்கு ஆயிடுவேன். உள்ள போய் ஒரு தாம்பளை தட்டுல இந்த சுண்ணாம்பு கரைச்சி தண்ணியை போட்டு வெத்தலையை வச்சு சூட கொளுத்தி ஆரத்தி எடுத்துருவாங்க.
ஆரத்தியா? என்ன இப்படி நேரம் என் மவகாரி என் மருமகளை நான் போய் கூப்பிட்டுட்டு வர போறேன் கூப்பிட்டுட்டு வர போறேன்னு சொன்னேன், நீங்க அதை செஞ்சிட்டீங்களா என்ன?
ஐயோ அதெல்லாம் இல்ல, நீங்க வாங்கல வந்து பாருங்களேன்.
எப்பா ஆரத்தி எதுக்கு? என் புருஷன் யாரும் உன் அப்பாட்டியை கூப்பிட்டுட்டு வந்துட்டானோ? அது எதுக்கு நாமளும் ஆரத்தி எடுக்க சொல்றாரு? அப்படி கூப்பிட்டு வந்தா நீ நேரத்துக்கு விளக்க மாத்தல தூக்கிக்கிட்டு நிப்ப. இந்த டக்ளஸோட மூஞ்சி முகரையெல்லாம் பாரு, நம்ம சக்க சக்க சக்கான்னு ஆயிரம் வாட்ஸ் பல்பாடு சொல்லிக்குது.
வாங்க சீக்கிரம், இன்னும் வரலையா?
ஏட்டி பாட்டி, முதல்ல உன் புருஷன் கத்துறத பார்த்தா என்னமா காணாததை கண்ட மாதிரி அதிசயம் நடந்த மாதிரி பேசுறாரு. என்னன்னு போய் பாக்கும். ஒருவேளை உன் மைனிக்காரி வீட்டுக்கு எதுவும் வந்து போட்டாலோ தெரியலையே. இருந்தாரு இருக்கலாம். உடியா உடியா, அண்ணன் சொல்லியிருக்கோம் சடங்குலாம் இங்க வைக்க கூடாது, நம்ம வீட்டுல தான் வைக்கணும்னு. வா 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 வா, அதுவா தான் இருக்கும். அப்புறம் என்னைய பேசினா ஏன் சும்மா விட்டுடுமா? என்ன என்ன என் மைனி வந்துட்டீங்களா? அம்மாடி என்னைய மன்னிச்சிடுமா, நான் பண்ணதெல்லாம் தப்புதான். இனி இந்த குடும்பம் உடைய நான் விட மாட்டேன். ஏதோ வயசான காலத்துல மாமியாருக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இந்த வீட்டுல நீ இருந்தா மட்டும் போதுமா?
தங்கம் அத்தா வாங்க சீக்கிரம் வாங்க. மச்சான் அங்கேயே நில்லுங்க மச்சான். ஐயா பாக்க என் கண்ணு பத்தல. ஆண்டியம்மா பாத்தியா என் மச்சான் என்னை கட்டிக்கல கட்டிக்கலன்னு எம்புட்டு பாடுபட்டா இப்ப பாரு மச்சானே உன் கையை பிடிச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு.
என்ன நடக்குது இங்க?
வாய மூடிட்டி உள்ளார போன வெளியே வந்து திரும்ப நாளையே உள்ளார கூப்பிட்டுட்டு போகுது.
எப்பா எப்பா என்ன இது? எப்பா இது நம்ம பாண்டியம்மா தானே? என் மவன் என் மவன் நம்ம வீட்டுக்கு. என்ன நடக்குது எனக்கு ஒண்ணும் புரியலம்மா. அண்ணா அண்ணன் வந்திருக்கு, ஆனா பாப்பா பாண்டியம்மா வந்திருக்கா. அண்ணன் என்னத்துக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு? உங்க அக்கா பாண்டியம்மா காரி வேற வந்திருக்கு. ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஏன் என்னாச்சு?
மச்சான் நீங்களே சொல்லுங்க, உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் வாயை பொழந்துகிட்டு நிக்கிறாங்களே, சொல்லுங்க மச்சான்.
என் மவனை நேத்து தான் உன் புருஷன் வெட்டுவான் குத்துவான்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு என்னன்னா வருசாங்கம்மா போய் மச்சான் நீங்களே வாயை திறந்து சொல்லுங்கன்னு உறவு கொண்டாடுறாரு. ஆனா அதை நான் புரியாம தானே நிக்கிறேன் பாக்குறேன். இரு இரு சொல்லுவாங்க இரு. அண்ணா அண்ணா
தங்கம் என்ன இன்ப அதிர்ச்சியா இருக்கா?
என்னடி உன் அண்ணங்கார கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறான்? என்ன என்னத்துக்கு அப்ப சிரிக்கிற?
ஏன் தங்கம் சொல்லாம கொள்ளாம அண்ணன் இப்படி செஞ்சுட்டேன்னு அண்ணன் மேல கோவமா இருக்கியா? ஏன் தங்கம், அண்ணன் எது பண்ணாலும் நீ அதுல சந்தோஷப்படுவேன்ல நான் நினைச்சுக்கிட்டேன். சம்மதம் இல்லாம அண்ணன் இதுவரையும் ஏதாவது பண்ணிருக்கானா?
அம்மா என்னம்மா என்ன நடக்குது? அண்ணன் என்னத்த பேசுது? ஒரு கன்றாவியும் புரியல.
ஏம்மா உனக்கும் இன்னும் புரியலையா?
என்னடி எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறான் உன் அண்ணங்காரன்.
மச்சான் அவங்களுக்கு ஒன்னும் புரியல, நீங்க விளக்கமா எடுத்து சொல்லுங்க மச்சான்.
டக்ளஸ் என்னத்தையா எடுத்து சொல்லணும்?
தங்கம், அம்மா நீங்க ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, டக்ளஸோட அக்கா பாண்டியம்மாவை கல்யாணம் பண்ணிக்கடா கல்யாணம் பண்ணிக்கடா, சின்ன பிள்ளையில இருந்து அந்த பிள்ளை உன் மேல உசுரா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நான் தான் அதெல்லாம் கேட்காம விட்டுட்டேன்.
நீ எந்த காலத்துல நடந்தது? இவ என்னடி இப்ப வந்து பேசிக்கிட்டு நிக்கிறா? என்ன அதுக்காக இப்ப என்ன பண்ண போற? அதெல்லாம் நடந்து முடிச்ச கதையாச்சா, அது என்னத்துக்கு இப்ப பேசிக்கிட்டு இருக்க? இங்க நடக்கிற பிரச்சனை என்ன? நீ என்னத்த பத்தி பேசுற? அதுல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
ஐயோ இவ ஒருத்தி, நான் வேற அதுக்கு முன்னாடி உண்மையை சொல்லல. அத்தை, தங்கம் உங்ககிட்ட நான் பெரிய உண்மையே மறைச்சிட்டேன். மச்சான் மண்டையில அடிபட்டு பழசெல்லாம் மறந்துட்டாரு.
இது என்னடா இது புது கதையா இருக்கு? ஏன் அண்ணா பழசெல்லாம் மறந்துடுச்சா? என்ன என்ன எனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா?
மச்சான் நான் என்னத்தை மறந்துட்டேன்? இவரு சும்மா உளறாருமா.
எப்பா ராசு, ஐயா சாமி, என்ன சாமி ஆச்சு உனக்கு? ஐயோ கடவுளே, பாவி சண்டாளி என் பிள்ளைய கூட்டு கொண்டு போய் என்னமா பண்ணி விட்டுட்டாளே. எந்த கோயிலுக்கு போய் என்னத்த பண்ணாலும் தெரியலையே, என் பிள்ளை புத்து பழிக்கு போய் வந்திருக்கு. ஐயோ என்ன என்ன
தங்கம் என்னம்மா பாண்டியம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லையா? அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க, உங்க தங்கச்சியை நான் சம்மதிக்க வச்சுக்கிறேன். பாண்டியம்மா பாவமா என் மேல உசிரியே வச்சிருக்கா. நான் பண்ண வீட்டுக்கு போய் மாந்தோப்புல மாங்காயெல்லாம் பொறுக்கி சந்தையில வித்துட்டு வந்தேனா, வர வழியில கிணத்து கடியில உட்காந்து பாண்டியம்மா அழுதுகிட்டு இருந்தா. என்னடா அழுவுற சத்தம் கேக்குதுன்னு கிட்ட போய் பார்த்தா பாண்டியம்மா மச்சான்னு ஓன கட்டி பிடிச்சுக்கிட்டு, நீங்க இல்லாட்டி நான் செத்துருவேன், நீங்க என்னையே இப்பவே உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுறா. நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தலைக்கால புரியாம முழிச்சிட்டேன். அப்புறம் இவ அழுகைய நிப்பாட்டவே இல்ல. அம்மா தான் அடிக்கடி சொல்லும்ல, பொம்பளை பிள்ளைக்கு பாவம் பண்ணக்கூடாது, பொண்ணு பாவம் பொல்லாது, நம்ம வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கா, அவ வாழணும்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்லையா? சரி அதான் டக்ளஸோட அக்காவுக்கு வாழ்க்கை கொடுத்தா என் தங்கச்சி வாழ்க்கை தானே நல்லா இருக்கும்னு உர விட்டுடக்கூடாதுன்னு நினைச்சு நானும் பாண்டியம்மாவும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். மா உங்க விருப்பப்படி நான் பாண்டியம்மாவே கட்டிக்கிறேம்மா, நீ இப்படி நல்லா கேட்டுக்கிட்டு இருந்தேன், இப்ப எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கும்ல பாண்டியம்மா.
சொல்லுங்க மாமா.
அம்மா கிட்ட நான் பேசி சம்மதத்தை வாங்குறேன், நீ உள்ள போ. நீங்களும் வேற வேலைக்கெல்லாம் போய் ரொம்ப அசதியா வந்திருப்பீங்க, உள்ள போங்க ரெண்டு பேரும். அக்கா போ போ, மச்சான் எனக்கு நல்ல அத்தை சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சிருக்கோம், போ போ சாப்பாடு கொடு போ. உங்களை ஆரத்தி தானே எடுத்துட்டு வர சொன்னேன், என்ன அப்படியே வெறுங்காய் வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க? பாண்டியம்மா உள்ள போலாமா?
மச்சான் போகையில வலது காலை எடுத்து வச்சு தானே போகணும்.
ஆமா பாண்டியம்மா, வா வா வா, நீ என் மேல இம்புட்டு உசுரா இருக்கியே. ஐயோ ஐயோ.
தம்பி வாடா உள்ள, அக்கா முன்னாடி போய் சாப்பிடுறேன்.
நீ பாண்டி நில்லடி.
என்னம்மா உன் மாமா என் நாத்தனாரி பின்னாடி பம்மிக்கிட்டு போறாரு? ஓ பாவி மனுஷா, உண்மையை சொல்லு, என்னாச்சு அண்ணனுக்கு? அண்ணனுக்கு மயனுக்கு கல்யாணம் ஆகி மூணு பிள்ளை இருக்கிறது ஞாபகம் இருக்கா இல்லையா? புள்ள சடகாயி உட்கார்ந்திருக்கா. இந்த நேரத்துல என்ன உன் அக்காவை கூட்டு கொண்டாந்து இவ்வளவுதான் கட்டுப்பட நிக்குது? என்னையா பண்ண சொல்லு, என் அண்ணனை என்ன பண்ண?
அத்தை என்ன இவ இப்படி எல்லாம் பேசுறா? உங்க மையனை நான் என்ன பண்ண போறேன்?
உன் அண்ணனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா எனக்கு தெரியாது. உன் மைனிய போய் கேளு. ஒரு நாள் அங்கதானே இருந்தாரு. ஏதோ தெய்வசாலா உன் அண்ணனை என் அக்கா காப்பாத்திருக்காங்கன்னு சந்தோஷப்பட்டு தெரியுதா?
உன் அக்கா என் அண்ணனை காப்பாத்திருக்காளா? எதுக்கு? அந்த காலத்துல உன் அக்கா பிடிவாதமா என் அண்ணனை கட்டிக்கணும்னு ஒத்த கால்ல நின்னா, ஆனா அவ குணம் சரியில்லைன்னு நானும் என் ஆத்தாலும் வேணாம்னு முடிவு பண்ணி அவளை விரட்டி விட்டோம். இப்ப என்னன்னா மறுபடியும் சரியான சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு என் வீட்டுக்குள்ளார அடி எடுத்து வச்சிருக்கா. இருந்தா எனக்கும் என் மயனுக்கும் ஆகாத போனாலும் என் மயனோட இடத்தை எவளுக்கு நான் கொடுக்க மாட்டேன்.
ஏய் என்ன தங்கம் என்ன பேசுற? நானா என் அக்காவை கூப்பிட்டுட்டு வந்தேன். எங்கேயோ உன் அண்ணன் டவுனுக்கு போயிருக்காரு. போன இடத்துல லாரி வந்து மோதிச்சா இல்ல பஸ் வந்து மோதிச்சா தெரியல. அடிபட்டு உன் அண்ணனை என் அக்கா தான் ஆஸ்பத்திரியில காப்பாத்தி வச்சிருந்திருக்காரு. பரவு அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்கையில உன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆன விஷயமே மறந்து போய் நம்ம மட்டும் தான் இப்ப ஞாபகத்துல இருக்கோம்.
ஐயோ என் பிள்ளைக்கு எல்லாம் மறந்து போயிடுச்சு. அட கடவுளே, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே. ராசு பெத்த தாயே மறந்துட்டியா சாமி? வர வாங்கி தவ வாங்கிடா ஆம்பளை பிள்ளை வேணும்னு உன்னை ஆசாசியா பெத்து பட்டனே, இதுக்கு தானே சாமி? பெத்த ஆத்தாலையே மறந்துட்டியே என் செல்லமே. ஒப்பாரி வைக்கிறத நிறுத்து. நானே என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியாத முழிச்சுக்கிட்டு நிக்கிறேன். ஒப்பாரி வைக்கிறேன் ஒப்பாரி.
தங்கம் புரியறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லடா. பாரு இப்பதான் காரியம் நம்ம கைக்கு கூடி வந்திருக்கு. என் அக்காவை கல்யாணம் பண்றதெல்லாம் அடுத்த பட்சமா இருக்கட்டும். இப்ப உன் அண்ணன் வீடு தேடி நமக்காக நம்ம பக்கம் நிக்கிறாரு. உன் அண்ணனுக்கு எல்லாம் மறந்துருச்சு நமக்கு மட்டும் தானே தெரியும். இதையே சாதகமா பயன்படுத்தி உன் மைனியை தவிடுபடி ஆக்கிடலாம்.
என்னையா பேசுற? என்ன பேசுற?
ஆமா, நீ தானே காலையில புலம்புன, உன் மைனி உன்னைய அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க உன்னைய அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொன்னல, உங்களை பழிவாங்க வேணாமா? இப்ப உன் அண்ணன் நம்ம பக்கம், நாம என்ன சொன்னாலும் கேட்பாரு. உன் மைனிய வந்து வாங்க மாமான்னு கூப்பிட்டா கூட நீ யாருன்னு கேக்குற அளவுக்கு வந்திருக்காரு. இதை வச்சே உன் மைனியை விரட்டி விட்டுடலாம். இங்க பாரு, நீங்க என்ன செய்யறீங்களோ எனக்கு தெரியாது, இதுதான் என் முடிவு. என் மச்சானா யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, பாவம் அவரு மேலுக்கு முடியாம இருக்காரு சரியா? என்னைய ஞாபகம் இருக்கா உன்னைய ஞாபகம் இருக்கான்னு யாரும் சொல்லக்கூடாது. தங்கம் உனக்கு நல்லா சொல்றேன், மச்சானுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு யாருக்கிட்டையாவது நீ உண்மையை சொன்ன அடுத்து உன் வாழ்க்கையை காப்பாத்திக்க நீ போராடுன்னு சொல்லிவிட்டேன். சந்தோஷத்தை ஒயின் ஷாப்புக்கு போய் கொண்டாடினாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
அம்மா என்னம்மா இந்த பாவி மனுஷன் இப்படி சொல்லிட்டு போறாரு? எனக்கு மைனி நினைச்சா பாவமா இருக்குமா? என் புருஷனை பத்தி அவ அக்காவை பத்தி உனக்கு தெரியும்ல. ஏதோ அந்த வசந்தியாவது பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் நல்ல விளையாட்ட திருத்தி இருக்கா. இது நல்ல பாம்பா வீட்டுல வந்ததுக்கு சம இந்த பாண்டியம்மா வீட்டுக்குள்ளார இருக்கிறது. அடியே எனக்கே என்ன பண்றதுன்னு தெரியலடி. ஆயிரம் தான் மருமவக்காரி கெட்டவளா ஆகாதவளா இருந்தாலும் அவ கையால ஒரு வாய் தண்ணி கொடுத்துருக்காடி நமக்கு. அவ சோறு போட்டதுக்கு நாம கொஞ்சமாவது விசுவாசமா இருக்க வேணாமா? இந்த விஷயத்தை போய் அவகிட்ட எப்படியாவது சொல்லிடணுமடி. என்னன்னு சொல்றது? அண்ணா எல்லாத்தையும் மறந்துருச்சுன்னு சொல்லட்டுமா? அப்படி சொன்னா அவ தாங்க மாட்டா. இப்ப என்ன மட்டும் தங்க பண்றது? பேசாம நான் சொல்ற மாதிரி கேளு. இவன் போக்குக்கே நம்ம போவோம். அவன் என்ன செய்யறான் ஏது செய்யறான்னு தெரிஞ்சுக்கோ. எனக்கு என்னமோ திடீர்னு அந்த பாண்டியம்மா வந்ததும் ஏன் புருஷா மச்சான் மச்சான்னு உருகிறதையும் பார்த்தா சந்தேகத்துக்கு மேல சந்தேகமா இருக்கு. அது எப்படிமா எங்க போனாலும் சூதானமா போற அண்ணன் இப்ப மட்டும் திடீர்னு பாண்டியம்மா இருக்கிற இடமா பார்த்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆனா ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அறிகுறி ஒண்ணு கூட காணலையே. அதான் டி என்னன்னு தெரியலையே. இந்த பயலுக்கு என்னாச்சு? மொத்தத்தையும் மறந்து தொலைச்சிட்டு புள்ள குட்டுன்னு எல்லாத்தையும் தலைமொழி விட்டு வந்து நிக்கிறான். அதுவும் கேட்ட கேள்வியில தான் இந்த சிறுகிய வீட்டுக்குள்ளார கொண்டுட்டு போயிருக்கானே. மா உள்ளார வேற சிரிப்பு சத்தமா கேக்குது, எனக்கு பயமா இருக்குமா. ஏடி அங்க அவன் புள்ளைக்கு இன்னைக்கு சடங்கு வைக்கிறாங்கடி. இவன் எங்கேயும் மறுபடியும் புள்ளைய உண்டாக்கிட போறான். அவ்வளவுதான், நம்ம குடும்பம் மான மரியாதை எல்லாம் போயிடும். அட சும்மா இரு, அப்படியெல்லாம் அண்ணன் ஒண்ணும் எதுவும் பண்ணாது, கவனிக்கிறு. பெத்த புள்ள மேல நீயே சந்தேகப்படுற.
இந்த பாரு, இதையே சாக்கா வச்சு நாம மைனி புள்ளி விளையாட நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுக்கலாம். உன் அண்ணன் யாரு நீங்க எவ்வளவு நீங்கன்னு வெளியே துரத்திட்டா என்னட்டி பண்ணுவ? அட அப்படி ஒண்ணு இருக்குல்ல, எல்லாத்தையும் என்கிட்டே கேளு. பெத்த ஆத்தாருன்னு எதுக்கு இருக்க? ஏதாவது ஒரு யோசனை சொல்ல. என்ன சண்டை நடந்திருந்தாலும் எங்கேயும் போகாம இங்க நம்ம வீட்டுல இருந்திருந்தா அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? அண்ணன் செத்துட்டா மைனிக்கு என்ன கவலை இருக்கு சொல்லு? ஜாலியா உங்க அப்பா வீட்டுல இருக்கும், என் அண்ணன் புள்ளி வந்து நடுத்தெருவுல நிக்கும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் மைனி ஒரு காரணம் தாம்மா. அழுது மட்டும் என்னட்டி ஆக போகுது? நாம என்ன பண்றதுன்னு புரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்குறோமே. நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சே. நினைச்சாலே அங்கமெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது முருகா. இல்ல நீ சொன்ன மாதிரி முதல்ல போய் பிள்ளைய கூப்பிட்டுட்டா நம்ம வீட்டுக்கு. அது சிரிக்கி இருக்கிற நேரமா பார்த்து போவாத. நாலு நாளைக்கு அவ புள்ள இல்லாத புருஷன் இல்லாத தனிதான் ரோட்ல நின்னாத குடும்பத்தோட அருமை என்னன்னு தெரியும் அவளுக்கு. நீ சொல்றதும் சரிதான். இல்ல அந்த வளர்ந்த சிரிக்கி சின்ன பொண்ணு பேச்சையும் அந்த வசந்தி பேச்சையும் கேட்டுக்கிட்டு மயனி எப்பவும் நம்ம கூட சேராதுமா. மயனிக்கு ஒரு நல்ல பாடத்தை கட்டணும். அம்மா, அந்த பாவி மனுஷன் சொன்ன மாதிரி அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு யாருக்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது. என் மேல சத்தியம். நான் எதுக்குடி சொல்ல போற? சொல்ல மாட்டேன்டி. இப்ப நம்ம அண்ணன் நம்ம கட்சியில இருக்காரு. சின்ன பொண்ணாச்சு நொன்ன பொண்ணாச்சு, எவ என்னத்த பேசுறான்னு நான் பாக்குறேம்மா. இனிமே தெரியும் இந்த தங்கம் யாரும்னு. இப்பதான் உண்மையான தங்கமயிலோட சுய ரூபத்தை பார்க்க போறாளுவ. போய் பிள்ளைய கூப்பிட்டுட்டு வாரம்மா. நீ ஜடக்குக்கு தெருவுல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லி விடுமா. வருவாள் விளாடி ஓத்துல சோறு போடுறேன்னு சொல்லு, ஓடி வருவாளுவ.
அக்கா இக்கா
மாமாவோட சட்டை அயன் பண்ண கொடுத்துருந்தேன், பையன் வந்துட்டாப்ல இருக்கு. ரூபா எங்க வச்சிருக்காருன்னு தெரியல. தம்பி வார. அடியாத்தி ஏ கலை.
அக்கா என்ன எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏன் காலையில பசு விட்டு இறங்குனவன இப்ப வீடு வந்து சேர்றேன். என்ன ஊரை சுத்தி வந்துட்டு வந்தியா? நீ கூப்பிட மாமா வந்தாரு, எங்க அவரு?
ஆமாவா, அவர் வந்திருந்தா நான் எதுக்கு இவ்வளவு நேரம் அலைஞ்சு கஷ்டப்பட்டு வீடு தேடி கண்டுபிடிச்சு வரேன்? மாமாவே வரல தெரியுமா?
தம்பி உன்னையும் கூப்பிட்டு வரதாண்டா மாமா வந்தாரு. எங்க கதை பேசிக்கிட்டு கிடக்காருன்னு தெரியல. மாமா பெரிய மனுஷி ஆனதுல இருந்து வீடு தங்குறதுல ஆளு. அவர் வந்தவளே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி உடிய உடிய வந்து சாப்பிடு சாமி.
அக்கா இப்பதானே வந்தக்கா, அதுக்குள்ள சாப்பிடுறதா? எங்க எங்க பிள்ளைகளை யாரையும் காணோம். உனக்கு மாமாவுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சிங்கப்பூத்துல இருந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
அதெல்லாம் பாக்குறது இருக்கட்டும், வா வந்து மோர் கலக்கி தர, அதையாவது குடி.
என்னக்கா இது ஊரு தெருவுக்கு நாலு நாய் துரத்துது. எப்பா ஊர் பழைச்சு உயிர் வந்திருக்குக்கா எனக்கு.
ஏன் தம்பி ஊருக்குள்ள இந்த மாதிரி ஆரக்கால் சட்டையை போட்டுக்கிட்டு சுத்தினா நாய் தான் துரத்தும். நீ வேற ஊருக்கு புதுசு இல்லையே, அதான் எவனை வந்திருக்கான்னு பாத்துக்கிட்டு பின்னாடியே வந்திருக்கும். மத்தபடி கடிக்காது.
கடிச்சிருந்ததுன்னா போச்சு. நான் வேற உன் கையில ஆசாசியா நல்லா ஆக்கி போட சொல்லி சாப்பிடலாம்னு வந்திருக்கேன்.
ம் ம் வந்திருக்கிறத பாருங்கட்டி புரட்டாசில.
என்னது புரட்டாசியா? அப்படின்னா
தம்பி புரட்டாசி மாசம்ப்பா தெரியாது. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. நாளை கழிச்சு சனிக்கிழமை விரதம் பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். கறிமீன் எதுவும் சாப்பிட மாட்டோம்.
என்னக்கா? ஐயோ எந்த ரூல் இல்லாம அந்த ஊருக்குள்ள இருக்கு. விடு, நீங்க எது சமைச்சு கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். என்ன எத்தனை நாள் விரதம்? ரெண்டு நாளா மூணு நாளா?
ஒரு மாசத்துக்கு ஏன்?
ஒரு மாசத்துக்கா? ஐயோ
அதான் இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, ரெண்டு நாளுக்குள்ள அக்கா என்னென்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். செவ்வாய்க்கிழமை தான் புரட்டாசி ஒண்ணு, அதுக்குள்ள எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுக்கோ.
இக்கா இது என்ன குடோனாக்கா? முன்கூட்டியே சாப்பிட்டு வச்சுக்க.
சரியா, இந்தா நீ போய் கட்டில படுத்து தூங்கு சத்தனாரி. நான் உன் மாமா எங்க இருக்கான்னு தேடி பார்த்துட்டு வரேன்.
ம் சரிக்கா. அக்கா அப்புறம் ஒரு விஷயம், இந்த ஊருக்குள்ள என்ன வயசு பொண்ணுங்களா பைத்தியம் போல இருக்கு.
ஏன் அப்படி சொல்ற? ஏன்
இல்லக்கா, இந்த ஊருக்குள்ள அடி எடுத்து வச்சதும் ஒரு பொண்ணை பார்த்தேன், பாக்குறதுக்கு செம்மையா இருந்துச்சு. ஆனா அந்த பொண்ணு பைத்தியம்க்கா.
பைத்தியமா? என்ன சொல்ற? அப்படி யாரும் இல்லையே. இந்த ஊர்காரியோல நல்ல விவரமான ஆளா தான் இருப்பாளுவே. பாக்குறதுக்கு வெள்ளம் தேட்ட சிரிக்கிற அளவு நம்பிடாதீங்க. பின்னால சுத்த வச்சு ஒண்ணும் இல்லாத உருவிக்கிட்டு விட்டுருவாளுவே. ஒவ்வொரு ஆளையும் விட்டா பத்து குடும்பத்தை ஒரே உச்சி வச்சு கொளுத்தி போட்டுருவாளுவே சொல்லிவிட்டேன்.
என்னக்கா நீ, இந்த பொண்ணு பார்க்க நல்லா அழகா இருந்துச்சு. ஆனா என்ன, அவங்க கூட வந்தவங்க பைத்தியம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போனாங்க. பாவம்க்கா, வீட்டுல இருந்து தப்பிச்சு ஓடி வந்துச்சு போல.
அப்படி யாரும் பொண்ணு இல்லையே. எந்த இடத்துக்கிட்ட பார்த்தேன்? நம்ம சுரேசன மொபைல் லைட்டா கொஞ்சம் ஒரு மாதிரி வளவளன்னு பேசுமே தவிர பைத்தியம்லாம் இல்ல.
பேர் கூட என்னவோ சின்னம்மா சின்னம்மான்னு கூப்பிட்டாங்க. உம் ஏதோ சொன்னாங்க.
சின்னமான கூப்பிட்டாங்களா? அப்படி யாரு? அப்படி நம்ம பண்ண வீட்டு அம்மாவை தான் கூப்பிடுவாங்க. பண்ண வீட்டுக்கார பேத்தி ஒன்று இருக்கு கனிமொழி, அந்த பிள்ளைய சொல்றியா? நல்லா குள்ளமா மூக்கு நல்லா நல்லா அழகா நல்லா முடி நீட்டமா இருந்துச்சா பொண்ணு?
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருந்துச்சு. அவ்வளோ சரியா பார்க்கல பாருக்கா.
சரியா பார்க்கலன்னு சொல்லிட்டு அவ்வளோ அங்க அடையாளத்தையும் கரெக்டா சொல்றேன்.
ஆ அக்கா, அந்த பொண்ணு கூட என்ன சொல்லுச்சுன்னா, என் அண்ணன் எங்க அண்ணன் ரெண்டு பேரையும் என் மைனியே கொல்ல போறாங்க, கார் பிரேக் பிடிங்கி விட்டுட்டாங்க அப்படி இப்படி சொன்னாங்கக்கா.
ஐயா, ஏன் அந்த பிள்ளை அப்படி சொல்லுச்சு? அவங்க மயம் தங்கமான பிள்ளை வளச்சே. இப்ப சொன்ன பத்தியா அந்த பொண்ணுக்கு ஆத்தா அப்பா யாரும் இல்ல, அண்ணனும் தான் ரெண்டு பேரு. மைனிக்கரையை தான் பிள்ளை மாதிரி பாத்துக்கிறாள். என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
சரி சரி விடுக்கா விடுக்கா, என்னன்னு தெரியல.
வந்தது வராதமா என்ன அந்த பொண்ணை பத்தி விசாரிப்பு. எப்பா நல்லா இருக்குன்னு சொல்லி எங்கேயும் போய் மாட்டிக்காத சரியா? ஊருக்கு வந்திருக்க வாழை சுட்டினாப்புல இரு. இது சிங்கப்பூர் கிடையாது.
சரிக்கா.
போய் உன் மாமங்காரனை தேடிட்டு வரேன்.
என்னக்கா அங்க வீட்டுல சடங்கு வேலையை பார்க்காம எங்க இங்க சுத்திக்கிட்டு கிடக்குற?
டி மாமாவை காணும் டி, அதான் இங்க எங்கேயும் இருக்காரான்னு தேடி பார்க்க வந்தேன். பொருள் எல்லாம் வாங்கணும், சந்தைக்கு போகணும், மாமாவை கூப்பிட வந்தேன்.
மாமாவை காணலையா? எங்க போனாரு?
தம்பியை கூப்பிட்டுட்டு வரேன், அப்படியே மாந்தப்புக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புன மனுஷன் இன்னும் ஆளை காணும்.
வருவாரு வருவாரு, புருஷனை காணணுமா அப்படியே தேடிக்கிட்டு வந்துடுறது. போ, கொஞ்ச நேரம் அந்த மனுஷனை நிம்மதியா வெளியில எங்கேயும் போக விடுறியா? நாங்களும் எப்படியா புருஷன் பின்னாடியே சுத்துறோம்.
டி அதுக்காக உங்களை மாதிரி நான் இருக்க முடியுமா? நீங்களும் நானும் ஒண்ணாம் டி சொல்லு.
சரி சரி, நீ உன் வேலையை பாரு, நான் வீட்டுக்கு போறேன். நான் சோறு எதுவும் ஆக்கி வச்சிருக்கேன்.
ஆமா டி, வீட்டில் வேற கொஞ்சம் வேலை இருந்துச்சு, பிள்ளை தனியா இருக்கு போச்சுட்ட. நான் மாமா பார்த்துட்டு வரேன். மனசு எங்க போயிருப்பாரு?
தங்கச்சிமா தங்கச்சிமா,
என்ன இந்த ஆள் வந்து நம்மள தங்கச்சி தங்கச்சிங்கிறாரு, ஏமனு தெரியலையே.
ஏமா என்கிட்ட பேச மாட்டியா?
என்ன வேணும் உங்களுக்கு? நான் போகணும், வழியை விடுங்க. உங்ககிட்ட பேசணுமே எனக்கு அவசியம் இல்லை. என் வீட்டுக்காரரை காணும், நான் அவரை தேடிக்கிட்டு இருக்கேன். செத்த தள்ளுங்க.
உன் வீட்டுக்கார பத்தி தாம்மா ஒரு விஷயம் சொல்லலாம்னு வந்திருக்கேன்.
அவரை பற்றிலாம் யாரும் எதுவும் சொல்ல தேவையில்ல. முக்கியமாக நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உறவே வேணாம்னு சொல்லி தானே நானும் என் புருஷனும் தனியாக வந்துட்டோம். அப்புறம் என்ன ஆளாளுக்கு வந்து எங்ககிட்ட எதுக்கு உறவு கொண்டாடுறீங்க?
என்னம்மா நீ அண்ணனை பார்த்து இப்படி கேட்டுட்ட? நீயும் நானும் வேற வேறயா? இன்னைக்கு இருந்தாலும் உன் புருஷன் உன் மாமியார் உன் நாத்தனாரு அவங்க எல்லாம் ஒரே ரத்தமா ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஆனா நீயும் நானும் வேற வேற ஆளுவ. எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ தான் வரணும், உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் வரணும். இப்போ உன் வாழ்க்கையே அந்த இடத்துல தொங்குதுமா.
என் வாழ்க்கை எதுக்கு அந்த இடத்துல தொங்குது? நல்லா தான் இருக்கு. செத்த நவருங்க. இப்போ பேச்சு கேட்டு நம்புறாலே நான் இல்லை.
என் பேச்சு கொஞ்சம் கேளு. உன் நாத்தனாரும் உன் மாமியாரையும் சேர்ந்துக்கிட்டு உன் வாழ்க்கையை அழிக்க பாக்குறாங்க. இனிமே உன் புருஷனை நீ பார்க்க முடியாது, அவர் கூட சேர்ந்து வாழ முடியாது. வேணா பாரு, உன் வாழ்க்கையை உன் நாத்தனார் ஒண்ணும் இல்லாத ஆக்கதான் போறா. அவ என் பொண்டாட்டி தான், இருந்தாலும் உண்மை யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம் தானே நான் நிக்கணும். அண்ணன் அண்ணனை வாய் நிறைய கூப்பிட்டுருக்கல.
நவரே
எங்க போய் தேடினாலும் உன் புருஷன் கிடைக்க மாட்டாரு. எங்க இருக்காருன்னு எனக்கு தான் தெரியும்.
என்ன என்ன வேடிக்கை காட்டுறியா? என் புருஷன் எங்க? அவருக்கு என்ன ஆச்சு சொல்லு. நீ உன் பொண்டாட்டி உன் மாமியார் எல்லாம் சேர்ந்து என் புருஷனை என்ன பண்ணுங்க? என் புருஷனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உங்களை நான் சும்மா விட மாட்டேன். புருஷன் எங்க சொல்லுயா, சொல்லு.
அப்போ நான் சொல்றபடி நீ கேளு, அப்பதான் உன் புருஷன் உனக்கு கிடைப்பாரு.
மரியாதையே இப்ப என் புருஷன் எங்க இருக்காருன்னு சொல்ல போறியா இல்லையா? நீ என்ன சொல்றது? நான் எங்க போகணுமோ என்ன பண்ணணுமோ பண்ணி என் புருஷனை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன உன் மாமியார் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சா? நான் வீட்டுல நல்லது நடக்குதுன்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணும் இல்லாத ஆக்க பாக்குறீங்களா? ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம்? இல்ல நல்லா இருப்பீங்களா? பாவி வயல, புருஷனுக்கு ஏதாவது ஆச்சு உன்னைய கொன்னுடுவேன்.
கையாடு மேல இந்த.